என் செல்ல குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். சர்வ நிச்சயமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு நான் முடிவு தருவதோடு மட்டுமல்லாமல் இன்றோடு உனக்கான மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நான் என்னவென்று உன் கண் முன்னால் காட்டப் போகின்றேன். இங்கு பல பிரச்சனைகள் என்னவென்றே தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று உனக்கு இதுவரையிலும் சரியாக தெரிந்திருக்கவில்லை. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை ஒரு வழியாக அழைத்துச் செல்வது போல நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அதனால் இந்த நிலையில் இந்த நேரத்தில் உனக்கிருக்கின்ற இந்த இன்னல்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இன்று இந்த வராகி உன்னுடைய முகத்தில் புன்னகையை பரிசாக கொடுக்க நான் விரும்புகின்றேன். என் பிள்ளையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து இனியும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நம்மை சுற்றிலும் இருக்கின்ற இந்த மனிதர்கள் நம்மிடத்தில் என்னவெல்லாம் நடந்து கொள்கிறார்கள், நம்மை சுற்றி இவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் அவர்களின் வாழ்க்கையாக முயற்சி செய்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட எல்லா விஷயங்களும் உனக்கான உண்மையை உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரம். இந்த விடியல் உனக்கு நிச்சயமாக மறக்க முடியாத ஒரு விடியலாக இருக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இந்த நாளில் என் பிள்ளை ஒரு சில விஷயங்களை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இதயத்தை உடைத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இங்கு நடிப்பவர்கள் கொஞ்சம் அதிகம்தான். அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்திவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர்களோடே பேசிக் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களினுடைய ஆறுதலுக்காக நீ காத்து கொண்டிருந்தாயானால் எதையுமே கடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு நீ அந்த இடத்தில்தான் நின்று கொண்டிருக்க வேண்டி வரும். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ கஷ்டப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எல்லாமும் நாம் வணங்குகின்ற தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசுகிறார் என்றால் ஒருபோதும் அவர்களை நீ நம்பி விடாதே. என் குழந்தையே, நாம் நம் வேலைகளை மட்டும்தானே செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இங்கு புகழ வேண்டும் என்பதற்கு என்ன காரணம் இருக்கின்றது? ஒருவரை புகழ்ந்து தள்ள வேண்டிய அவசியம் இவர்களுக்கு என்ன வந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டுமல்லவா? ஒருவனின் நிலையை இதிலிருந்து மாற்றுவதுதான் மிக முக்கியமான காரணம். ஒருவரின் நிலை என்னவென்று இதிலிருந்து நாம் கவனிக்க வேண்டும். நம்மை இவர்கள் என்னவாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள் என்பதனையும் நாம் எப்பொழுதுமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் செய்வது நமக்கு தெரியும் பொழுது இன்னொருவர் அதை பற்றி பேசுவதோ இன்னொருவர் அதை பற்றி புகழ்வதோ நிச்சயமாக நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்னவாகும் ஏதுவாகும் என்று உன் மனநிலைக்கு தோன்றுகின்றதோ அதுவாக மட்டுமே உன் வாழ்க்கை உனதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். ஒருவரினுடைய இயலாமை தடுமாற்றங்களை பார்த்து தயவு செய்து சிரித்து விடக்கூடாது. ஏனென்றால் இது போன்ற ஒரு நிலை உனக்கும் உன் வாழ்க்கையில் வரும். ஒருவேளை ஏற்கனவே வந்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இன்னொருவரை காயப்படுத்துவதும் இன்னொருவரை துன்பப்படுத்துவதும் நிச்சயமாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஒரு காரியத்தை இன்னொருவருக்கு நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் நாம் எப்படி இருந்தோம், எப்படியெல்லாம் நாம் நடந்து கொண்டோம் என்பதில் நம்முடைய முழு கவனமும் இருக்க வேண்டும். நாளை நமக்கு நடக்கும் பொழுதும் அந்த அனுபவம் இப்படித்தான் இருக்கும் என்பதனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்று இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே மற்றவர்கள் நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் நாம் வேதனைப்படுகிறோமே தவிர அதே கஷ்டத்தை இங்கு நாம் அனுபவிக்கப் போவது கிடையாது என்பதனைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கிறதோ அதை சரியாகவே கொடுக்கிறது. நீ அதனை எப்படி எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறாய் என்பதில்தான் உன்னுடைய வெற்றி அங்கு உறுதியாக இருக்கின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன் முன்னால் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
இத்தனை காலமும் எல்லா நிலைகளையும் கடந்து வந்திட்ட உனக்கு இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை கடப்பது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. அதை எளிதாக உன்னால் கடந்துவிட முடியும். மிகவும் சுலபமாக உன்னால் அதனை தாண்டி வந்துவிட முடியும். இருந்தாலும் எந்த இடத்திலாவது நீ சறுக்கல்களை சந்திக்கும் பொழுது, எந்த இடத்திலாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் யாரெல்லாம் நமக்காக தன்னுடைய சந்தோஷத்தை இழந்து நிற்கிறார்களோ அவர்களை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. தன்னை சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு தான் கொண்ட அன்பு மட்டுமே உறுதியானது என்று சொல்லி ஒருவர் உன்னை தேடி வரும் பொழுது அந்த அன்பிற்கு மட்டும் வாழ்க்கையில் எந்த காலத்திலும் ஒருவருக்கு நீ துரோகம் செய்துவிடக்கூடாது. அது அவர்களை கடைசியில் எங்கு கொண்டு சேர்க்கும் தெரியுமா? வாழ்க்கை இதுவரையிலும் கொடுக்காத ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து அவர்களை நிச்சயமாக வாழ விடாமல் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் பொழுது என் பிள்ளை அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதும் மீட்டெடுத்து விட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையை பாடாய்படுத்தி எடுத்துவிடும். அதனால் எப்பொழுதுமே நம்மையும் சரி, நம்மை நம்பி வந்த உறவுகளையும் சரி பத்திரமாக பார்த்தெடுத்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. எதையுமே பத்திரமாக இந்த வாழ்க்கையில் நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட வாடிக்கையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை தனக்கென நடத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நிலையாக நின்றுவிட்டால் அது போதும். நடந்து முடிந்ததற்கெல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லதொரு பதிலை உனக்கு சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் எங்கே எங்கே என்று அலைந்து திரியாமல் இப்பொழுது இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதும் உனக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இதைவிட மிக பெரிய சந்தோஷம் வேறெதுவும் கிடையாது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரங்களில் நான் எப்பொழுதுமே உனக்கான நல்வார்த்தைகளை சொல்லத்தான் முயற்சிகளை செய்கின்றேன். ஆனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது மட்டுமே நீ என்னை நினைக்கின்றாய். கஷ்டங்கள் நடக்கும் பொழுதும் இந்த தாயானவளை நீ எதிர்கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் நிலையிலும் தன்னிலை மறவாது எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் ஒருபோதும் தன்னுடைய சுயநலம் என்னவென்று காண்பிக்காமல் பொதுநலமாக நடந்து கொள்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தான் நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டியவர்கள் என்பதனை மறந்து விடாதே. எவனொருவன் தன் நிலை உயரும் பொழுதும் தாழும் பொழுதும் தன்னை மாற்றிக்கொள்கிறானோ அவன் காலத்திற்கு தகுந்தாற்போல எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்க வேண்டிய நிலை மட்டுமே இருந்து கொண்டிருக்கும். மாற்றத்தை பெரிதாக்காமல் நினைத்ததை சாதிக்க தன்னாலான முயற்சிகளை ஒவ்வொருவரும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இது நாள் வரையிலும் உனக்குள் நடந்த விஷயங்கள், உனக்குள் என்னவென்று உணர்ந்த விஷயங்கள் என்று இவை அத்தனையிலும் உனக்கான நன்மைகளை நான் நடத்தி தர தயாராகிவிட்டேன். இன்று ஆடி வெள்ளிக்கிழமை, அஷ்டமியினுடைய விடியல். என் குழந்தையே, இன்று அஷ்டமி நாள் என்பதனால் நீ புதிதாக எந்த ஒரு செயலையும் தொடங்க வேண்டாம். அதே நேரத்தில் செய்து கொண்டிருக்கின்ற செயலில் எந்த சுணக்கமும் வேண்டாம், எந்த தாமதங்களும் வேண்டாம். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய உண்மையை எடுத்துச் சொல்ல வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நான் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதையுமே சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கு நான் விரும்பிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக கொடுக்க வேண்டிய நேரம். மனது மகிழ்ச்சி கொண்டு எதிர்பார்க்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் இனி எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தாமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக உன்னுடைய மனதை நீ ஆறுதல் படுத்த தயாராக இரு. என்னென்ன சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்தது, என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் வந்தது, இவையெல்லாம் உன்னை எப்படியெல்லாம் மாற்றியது என்று சற்று சிந்தித்துப் பார். நிச்சயமாக உன்னுடைய நிலைக்கு நீ பட்ட பாடுகள் உனக்கு நினைவிற்கு வரும். நிச்சயமாக இனி நாம் எந்த தவறும் செய்யக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் அப்பொழுதுதான் வரும்.
என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த பாதைகளை, நீ அதில் பட்ட அனுபவங்களை மறக்காமல் இருந்தாலே மீண்டும் அது போன்ற ஒரு நிலைக்கு நீ ஒருபோதும் சென்று விட மாட்டாய். மீண்டும் அது போன்ற ஒரு நிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக அழைத்து செல்லாதபடிக்கு நீ கவனமாக இருப்பாய். இனிமேலும் எதிலும் அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் சட்டென்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய நன்மைகளை நிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயார் இருந்து கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயின் அன்பு நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். உன்னை தொடர்கின்ற இந்த வராகி என்றும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பாள் என்பதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து செய்கின்ற விஷயங்கள், நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் என்று அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான உண்மைகளை நான் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த வராகி நினைத்திருந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ விஷயங்களை உண்மையாக நடத்தி கொடுத்திருக்கலாம். ஆனால் நான் அப்படி யோசிக்காமல் உனக்கு வேண்டியதை எல்லாம் நான் உன் முன்னால் நிற்க வைக்க யோசிக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பிரச்சனைகள்தான். இனியும் உன்னை காக்க வைக்க நான் விரும்பவில்லை. இனிமேலும் உனக்கு எதையும் கொடுக்காமல் நான் உன்னை எப்பொழுதும் வேதனைக்கு தள்ள விரும்பவில்லை. நடக்கக்கூடிய நல்ல விஷயம் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நான் வரும் பொழுது அவை உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஆச்சரியத்தை கொடுத்துவிடும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனியும் கலங்காமல் இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற பாதையில் நல்லபடியாக பயணம் செய். நிச்சயமாக உனக்கான வெற்றி அங்கே காத்திருக்கிறது. உனக்குள் இருக்கின்ற தயக்கத்தை நான் போக்கிவிட்டேன். இது போதுமே என் பிள்ளை, இனி எதையும் சாதித்து விடுவாய். எந்த விஷயத்திலும் தயக்கம் காட்டாமல் நீ நிச்சயமான வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகிறாய். உனக்கு வராகி கொடுத்திருக்கின்ற இந்த மிகப்பெரிய வரத்தினை நீ ஒரு துளியளவேனும் இழந்து விடாதே. நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் எந்த விஷயத்தை எவனொருவன் எதிர்கொள்கின்றானோ அவன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதனை மறந்து விடாதே. நீ இருந்தால் நிச்சயமாக அது நடக்கக்கூடிய விஷயம். இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியாக மாறும் நேரம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.